ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்ப ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் மீன ராசியில், செவ்வாய் கும்பராசி, புதன் மீன ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் கும்பராசி, சனி கும்பராசி, ராகு மீனராசி, கேது கன்னிராசி. சிம்மம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதன் 8ஆம் வீட்டில் இருப்பதால் திட்டமிட்டு ஏற்பாடு செய்த வெளிநாட்டு பயணங்கள் இப்பொழுது தள்ளி போகலாம். அடுத்தவரை நம்பி காரியத்தில் இறங்காதீர்கள். சந்திரனின் நகர்வுகள் சஞ்சலமான மனநிலையை உங்களுக்கு உண்டாக்கும். இரவில் தூக்கம் கெடும், கெட்ட கெட்ட கனவுகள் வந்து சேரும். செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருப்பதால் புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யும் வாய்ப்பு உண்டாகும். மணல் செங்கல் வியாபாரத்தில் அமோகமாக லாபம் பார்ப்பீர்கள். புதன் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். உங்களுக்காக எந்த நேரத்திலும் உதவி செய்யும் மனதிற்கு பிடித்த நண்பர் காத்து கொண்டிருப்பார். குரு 9ஆம் இடத்தில் இருப்பதால் திடீர் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வீர்கள். தொழிலில் புதிய முதலீடு செய்வீர்கள். சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருப்பதால் உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் அவசியம் இல்லாத காரியத்தில் தலையிடாதீர்கள். பணத்தை கையாளும் போது அதிக எச்சரிக்கை தேவை. சனி 7ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களை கவிழ்க்க நினைத்த எதிரிகள் கவலைக்கு ஆளாவார்கள். தொழில் போட்டிகளை துடைத்து எறிவீர்கள். ராகு 8ஆம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். கேது 2ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் வெளியூரிலிருந்து உங்களுக்கு இப்பொழுது நல்ல செய்தி வந்து சேரும். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு பண வரவு கணிசமாக உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.